வணக்கம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வல்லமையான பிரசங்கம் எப்படி பண்ணணும், அதுக்கான ஃபார்மட் என்ன, அதுக்கான வழிமுறைகள் என்னன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவினுடைய முடிவில் நான் ஒரு குட்டி பிரசங்கம் பண்ணுவேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த குட்டி பிரசங்கம் பண்ணுவதனால அதில் சொல்லப்படுகிற அந்த ஃபார்மேட்டு நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக உங்களாலேயும் தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியும். நல்ல ஒரு மேடை பிரசங்கியாராக உங்களால் நீங்கள் நிச்சயமாக மாற முடியும். இங்கே கொடுக்கக்கூடிய இந்த வீடியோவில் நான் சொல்லுகிற ஒவ்வொரு அந்த ஃபார்மேட்டை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நல்ல செய்தியாளராக மாற முடியும். போன ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன், பார்ட் 1 பிரசங்கம் பண்ணுவது எப்படி. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்ட் 1 பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இந்த பார்ட் 2வில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரியான முறையில் ஒரு தேவனுடைய செய்தியை எப்படி கொடுப்பது. நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு செய்தி கொடுக்க உங்களை அழைப்பார்கள் என்றால் முதலாவது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, the type of audience, எப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். அவர்கள் வாலிபர்களா, இல்லை வாலிப கூட்டத்துக்கு உங்களை அழைக்கிறார்களா, ஒரு குடும்ப முகாமுக்கு உங்களை அழைக்கிறார்களா, ஒரு எழுப்புதல் கூட்டத்துக்காக உங்களை அழைக்கிறார்களா, ஒரு கிறிஸ்துவ மாநாட்டிற்கு செய்தி கொடுக்கும்படி உங்களை அழைக்கிறார்களா, பெண்கள் கூட்டத்துக்கு அழைக்கிறார்களா, சபை கூட்டத்துக்கு அழைக்கிறார்களா, இல்லைன்னா மிக்சிங் பீப்புள், அதாவது சிறியவர்கள், வாலிபர்கள், பெண்கள், குடும்பஸ்தர்கள் சேர்ந்த ஒரு கூட்டத்துக்கு உங்களை அழைக்கிறார்களா என்பதுதான் முதலாவது நீங்கள் செய்தி கொடுக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படிப்பட்ட கூட்டத்துக்கு நீங்கள் பிரசங்கம் பண்ண போறீங்க அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அப்புறம்தான் என்ன வகையான பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டைப் ஆஃப் ஆடியன்ஸ், பல்வேறு வகையான கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு தகுந்த செய்தி தான் நம்ம ரெடி பண்ணணும். அப்போ என்ன மாதிரி செய்தி கொடுக்கணும் அடுத்தது தான் நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது நம்ம பைபிளில் மொத்தம் 6 அல்லது 7 வகையான பிரசங்கங்கள் நம்முடைய வேதாகமத்தை வைத்து பிரசங்கம் பண்ணலாம். 6 வகையான பிரசங்கங்கள் பெயர்களை நான் சொல்கிறேன். அதன் அடிப்படையில் நம்ம அந்த கூட்டத்துக்கு தகுந்தது போல் நம்ம பேசலாம்.
தலைப்பு பிரசங்கம்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல கூட்டங்களில் ஒரு தலைப்பை அடிப்படையாக வைத்து பேசுவார்கள். இப்போது அன்பு அப்படின்ற தலைப்பில் பிரசங்கம் பண்ணாருங்கன்னா அந்த அன்பை வைத்து பிரசங்கம் பண்ணுவார்கள். இப்போ தலைப்பை அடிப்படையாக வைத்தும் பிரசங்கம் பண்ணுற ஒரு பிரசங்கம் இருக்கிறது. இரண்டாவது, ஒரு தனிநபர் சாட்சி கொடுப்பதை பற்றி தான ஒரு பிரசங்கம். அவருடைய வாழ்க்கையை வைத்து, வாழ்க்கையில் நடந்ததை சம்பவத்தை வைத்து, வசனத்தை வைத்து, அவர் அந்த பிரசங்கத்தின் மூலமாக மற்றவர்கள் ஆண்டவரை அறிய வைப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரு பிரசங்கத்தின் பேர் தான் தனிநபர் சாட்சி. மூன்றாவது பிரசங்கம் ஒருவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுவது. இப்போ ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கை குறித்து பேசுவோம் இல்லைங்களா, அதை பயோகிராபிக்கல் சர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆபிரகாம் கதை, தாவீதினுடைய கதை, யோசேப்பினுடைய கதை, மோசேயினுடைய கதை, அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது பயோகிராபிக்கல் சர்மன், ஒருவருடைய வாழ்க்கை குறிப்பு அடங்கிய பிரசங்கம். அடுத்தது நான்காவது வேத வாக்கிய பிரசங்கம். இப்போ ஒரு வசனத்தை வைத்து அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய வார்த்தையை வைத்து பிரசங்கம் பண்ணுவது. ரட்சிப்பு என்கிற அந்த வார்த்தையை வைத்து அதனுடைய போதனை என்ன, அது எப்படி ஒருவர் அடைய முடியும், ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம அதை படித்து போகிறோம் இல்லைங்களா. அந்த பிரசங்கத்தின் பேர் தான் வேத வாக்கிய பிரசங்கம். அடுத்தது வரலாற்று பிரசங்கம். இந்த வரலாற்று பிரசங்கம் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டு கால சம்பவத்தில் நடந்த வரலாற்று சம்பவங்கள். இப்போ மோசேயினுடைய காலகட்டத்தில் நடந்தது, ராஜாக்களுடைய காலகட்டத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், அப்புறம் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சம்பவ பிரசங்கம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்லப்பட்ட பிரசங்கங்கள் வகைகள் எல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவும் நான் போட போகிறேன். அந்த ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சரி, இந்த நாளில் எந்த வகையான பிரசங்கத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னா வரலாற்று சம்பவ பிரசங்கங்கள், அதை குறித்து தான் நம்ம பார்ப்போம். அது ஒரு அப்போ அந்த வரலாற்று பிரசங்கங்கள், அந்த பிரசங்கத்தை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, எப்படிப்பட்ட கூட்டத்துக்கு பேச போகிறோம்னு தெரிஞ்சிட்டு தான் வேதத்திலிருந்து நம்ம வரலாற்று பகுதியை எடுத்து பிரசங்கம் பண்ணணும். இப்போ இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை வைத்து பிரசங்கம் பண்ணலாம். அது எந்த வகையான கூட்டம் என்று சொல்லி நாம் பார்க்கணும். அது நற்செய்தி கூட்டமா? அப்போ நற்செய்தி கூட்டம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை குறித்து நம்ம பேசலாம்.
இல்லை ஒரு பொதுவான மக்கள் சபைக்கு வந்திருக்கிறாங்க, ஒரு மாநாடு அந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த சம்பவங்கள் நன்றாக நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த பகுதியை எடுத்து ஒரு சபைக்கு நம்ம புத்தியாக சொல்ல போகிறோம், ஒரு புத்திமதியை கொடுக்கணும். இப்போ வரலாற்று பிரசங்கம் எடுக்கிறோன்னா அந்த வரலாற்றை திரும்ப சொல்வதில்ல நோக்கம். அந்த வரலாற்றிலிருந்து சபைக்கு என்ன சொல்ல வரோம், சபை எழுப்புதலுக்காக என்ன சொல்ல வரோம், ஒரு வாலிபனுடைய எழுப்புதலுக்காக என்ன சொல்ல வரோம், ஒரு குடும்ப எழுப்புதலுக்காக என்ன சொல்ல வரோம், ஒரு தனிப்பட்ட நபருடைய மாற்றத்துக்காக என்ன சொல்ல வரோம், அதுதான் அந்த பிரசங்கத்தினுடைய நோக்கமே. இப்படி பல்வேறு வகையான பிரசங்கங்கள் இருக்குதுன்னு நான் சொன்னேன். இந்த பல்வேறு வகையான பிரசங்கமும் நான் ஒவ்வொரு வீடியோவை போட போகிறேன்னு சொன்னேன். இப்போ நான் ஒட்டுமொத்த இந்த பல்வேறு வகையான பிரசங்கங்களுக்கு அடிப்படையாக மூணே மூணு அமைப்புகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். மூணே மூணு அம்சம். எல்லா பிரசங்கத்துக்கும் இந்த மூன்று அம்சங்கள் இருக்கிறது. அதை தான் பெரிய பெரிய செய்தியாளர்கள் பயன்படுத்துகிறாங்க, அதை தான் நிறைய பேர் கையாளுறாங்க. அந்த மூன்று அமைப்புகள் உங்கள் செய்தியில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு செய்தியாளர் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் செய்தி கொடுக்கறது எப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிக்கலை. இப்போ இந்த வீடியோனுடைய முடிவில் நான் ஒரு குட்டி பிரசங்கம் பண்ணுவேன், கவனிங்க. அப்போ இந்த மூன்று அமைப்புகள் உங்கள் பிரசங்கத்தில் இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். அது என்ன மூன்று அமைப்புகள், மூன்று அம்சங்கள் அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேப்பர்லேயோ இல்லை அது உங்கள் வேதாகமத்தினுடைய பின்பகுதியில் ஒயிட் ஷீட்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் நீங்கள் எழுதிக்கங்க. வெள்ளை பேப்பர்னு ஒரு 2-3 பேஜ் விட்டுருப்பாங்க, அதை நிச்சயமாக எழுதி வச்சிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மூன்று அம்சத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஆங்கிலத்தில் முதலாவது சொல்கிறேன், அப்புறம் தமிழில் நான் சொல்கிறேன். எக்ஸ்பிளனேஷன், இன்டர்பிரட் அப்படின்வாங்க. அடுத்தது இலுஸ்ட்ரேஷன், உதாரணங்கள். அடுத்தது அப்ளிகேஷன், நம்ம அந்த வசனத்தில் வச்சு நடைமுறைப்படுத்தணும். அந்த மூன்று அம்சங்கள் என்ன அப்படின்னா, முதலாவது எக்ஸ்பிளனேஷன், அதாவது அந்த வசனத்தை விளக்கி பேசுவது. அடுத்தது இலுஸ்ட்ரேஷன், நீங்கள் விளக்கி காட்டின அந்த வேத வசனத்துக்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. மூன்றாவது அப்ளிகேஷன், நம்ம வாழ்க்கையை, அதாவது விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் அந்த வசனத்தோடு ஒப்பிட்டு புத்தி சொல்வது, இதுதான் அப்ளிகேஷன். அப்போது எக்ஸ்பிளனேஷன், இலுஸ்ட்ரேஷன், அப்ளிகேஷன், இதை மூணும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன் அது எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு, அப்போ தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்க. இந்த எக்ஸ்பிளனேஷனாக என்ன அப்படின்னு சொல்லி நான் ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன், அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நாம் எடுத்திருக்கிற வேத பகுதிக்கு நீங்கள் வாசிக்க போகிற முதல் வசனமாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது வசனமாக இருந்தாலும் சரி, மூணாவது வசனமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வசனத்துக்கும் அதுக்கான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த வசனத்துக்கான மெய்யான விளக்கம் மட்டும்தான் நீங்கள் சொல்லணுமே தவிர உங்களோட யோசனையை அந்த வசனத்தில் வைக்கக்கூடாது. இந்த வேத வசனத்தை விளக்கம் செய்யாமல் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த வசனத்துக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்வமாக இருப்பாங்க, அதை அவங்களுக்கு நம்ம சொல்லிடணும். இது எப்படி பிரதர், நான் பைபிளில் வாசிக்கிற அந்த வசனம் எப்படி என்னால் விளக்கம் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம பைபிளில் வரும் வசனங்கள் மட்டுமே இருக்குது இல்லைங்களா? அப்போ அதுக்கான விளக்கம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு வேதாகம விளக்க உரை கட்டாயம் நீங்கள் வச்சுக்கொள்ளணும். அடுத்தது ஒரு கிராஸ் ரெஃபரன்ஸ் பைபிள், இணைவசன வேதாகமம் வச்சுக்கணும். கையில் வேதாகம அகராதி, அதாவது வேதாகம டிக்ஷனரி, பைபிள் டிக்ஷனரி வச்சுருக்கணும். ஒரு ஒத்த வாக்கியம் வச்சுருக்கணும். இதை நீங்கள் வச்சுக்கணும். இப்போது இந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, வேத வசன விளக்க உரை, வேதாகம விளக்க உரை நீங்கள் கையில் கட்டாயம் வச்சுருக்கணும். அப்போது நீங்கள் எடுக்கிற வசனத்துக்கான விளக்கம் அதில் கட்டாயம் கொடுக்கப்பட்டு இருக்கும். அப்போ அந்த வசனத்தை அப்படியே அவங்கள்ட்ட நீங்கள் அந்த விளக்கத்தை அப்படியே சொல்கிறீங்க, எக்ஸ்பிளனேஷன் அதை அப்படியே அவங்களுக்கு சொல்கிறீங்க. அப்போது அந்த வசனத்துக்கான விளக்கம் அவங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து ரெண்டாவது இலுஸ்ட்ரேஷன் சொன்னேன், அதாவது உதாரணங்கள் தரணும். நீங்கள் என்ன விளக்கி சொன்னீங்களோ, வியாக்கானம் பண்ணீங்களோ, எக்ஸ்பிளைன் பண்ணீங்களோ, அதுக்கு ஏற்ற ஒரு உதாரணம் கொடுக்கணும்.
அந்த ஏற்ற உதாரணங்கள் எங்கிருந்து எடுக்கிறது? பைபிளில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும், அங்கிருந்தே அதுக்கு உதாரணம் எடுத்து பேசலாம். இல்லைன்னா ஒரு செய்தித்தாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வாசித்திருப்பீங்க. அப்போது வேத வசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு உதாரணம், அதாவது எடுத்துக்காட்டு கொடுக்கணும்னா உலகத்தில் ஏதோ உலகத்தில் சில நடந்த சம்பவங்களை சொல்லலாம். ஒரு ஸ்டோரி புக்கில் இருந்து கூட நீங்கள் சொல்லலாம். ஒருவருடைய சாட்சியை குறித்தும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவமே சாட்சியாக சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்லும் போது மக்கள் ரொம்ப ஆர்வமாக கவனிப்பாங்க. அவங்களும் அடுத்தடுத்து என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லி ஒரு ஆவலாக இருப்பாங்க. அடுத்தது மூணாவது அப்ளிகேஷன். அப்படின்னா நம்ம வாழ்க்கையை அந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பேசுறது. இப்போ நீங்கள் வேத வசனத்தை விளக்கம் பண்ணிட்டீங்க, ஒரு உதாரணம் எடுத்து சொல்லிட்டீங்க. உதாரணம் சொல்லி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புத்தி சொல்கிறீங்க. அவங்களுக்கு வேத வசனத்தை உணர்த்தி காட்டி நல்வழிப்படுத்த வேண்டும். அங்கே வந்திருக்கிற வாலிபர்களாகட்டும், குடும்பமாகட்டும், சிறு பிள்ளைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வேத வசனத்தை ஒப்பிட்டு நம்ம பேசணும். அதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன், சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வசனத்தை வாசித்துட்டு அப்ளிகேஷனுக்கு போயிடுவாங்க. அதாவது வேத வசனத்தையே வியாக்கரணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது என்ன பின்னணியில் சொல்லப்பட்டிருக்குன்னு அவங்களுக்கு படிக்காமல், அந்த விளக்கத்தை படிக்காமல், நம்ம இப்படியாக வாழணும், நம்ம அப்படியாக வாழணும், நம்ம யோசேப்பை போல வாழணும், ஒரு வசனத்தை வாசிட்டோம்னா அந்த வசனத்தை போல் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக மிக தவறு. அந்த வசனம் வியாக்கரணம் பண்ணணும், அப்போ தான் அந்த வசனத்துக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும். ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு சொல்லணும். அப்புறம் தான் நம்ம மூன்றாவது தான் நம்முடைய வாழ்க்கையை அந்த வசனத்தோடு ஒப்பிட்டு சொல்லணும், சரிங்களா? இதுதான் இந்த எல்லா பிரசங்கத்துக்கும், பல்வேறு வகையான பிரசங்கத்துக்கும் இருக்கக்கூடிய மூன்று அமைப்புகள், அதாவது மூன்று அம்சங்கள். இதை நீங்கள் மறந்து போயிடக்கூடாது. உங்கள் மனசில் எப்பவுமே வச்சுக்கணும். ஒவ்வொரு செய்தி தயாரிக்கும் போதும், செய்தி ரெடி பண்ணும் போதும் இந்த மூன்றுமே நீங்கள் கொண்டு வரணும். இப்போ நான் ஒரு குட்டி பிரசங்கம் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இந்த குட்டி பிரசங்கத்தில் நான் எப்படி அந்த மூன்று அம்சங்கள், அந்த மூன்று அமைப்புகள், அதாவது எக்ஸ்பிளனேஷன், இலுஸ்ட்ரேஷன், அப்ளிகேஷன், வேத வசனத்தை வியாக்கானம் செய்கிறது, உதாரணம் கொடுக்கறது, நம்ம வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துகிறது. எப்படி கொண்டு வரேன்னு பாருங்க. அந்த குட்டி பிரசங்கத்திலே நான் சொல்லுவேன். நான் இப்போ பண்ண போகிறது ஒரு பிரசங்கமாக இருந்தாலும் அந்த பிரசங்கத்தில் இங்கே நான் இதை எக்ஸ்பிளனேஷனை நான் பயன்படுத்தினேன், வியாக்கானத்தை செஞ்சுருக்கேன், எடுத்துக்காட்டாக இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறேன், நம்ம வாழ்க்கையை இங்கே நான் நடைமுறைப்படுத்துகிறேன். இந்த மூணு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். அங்கங்கே நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அப்போ தான் நீங்கள் அந்த செய்திக்குள்ளாக போகும்போது உங்களால் அந்த செய்தியை புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த செய்தியில் இந்த மூன்று அம்சங்கள் அடங்கியிருக்கிறது. அப்போ நீங்கள் நன்றாக பிரசங்கம் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நம்ம பிரசங்கம், குட்டி பிரசங்கத்தை பண்ணுவோம். இப்போ இந்த குட்டி பிரசங்கத்தை நான் பண்ண போகிறேன். இப்போ என் முன்னாடி மக்கள் இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட மக்கள்னா, ஒரு சபை கூட்டம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு மிக்சிங் பீப்புள் இருக்கிறாங்க. இப்போ அந்த மிக்சிங் பீப்புளுக்கு எப்படி நான் பிரசங்கம் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, வரலாற்று பிரசங்கம் அப்படின்னு சொன்னேன்னே. இப்போ நான் எடுத்துக்கொண்டிருக்கிற பல்வேறு வகையான பிரசங்கத்தில் இது வரலாற்று பிரசங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிஸ்டாரிக்கல் பேசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹிஸ்டாரிக்கல் பேசேஜை இப்போ வந்திருக்கிற கூட்டம், என் முன்னாடி கூட்டம் இருக்கிறாங்கன்னு நினச்சிங்க, அவங்களுக்கு எப்படி நான் பிரசங்கம் பண்ணுறேன்னு பாருங்கள். யோசுவா 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் சரித்திரத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை வைத்து இந்த நாளிலே நம் சபைக்கு சில ஆலோசனையாகும், நம்முடைய தனிப்பட்ட முறைக்கு ஒரு ஆலோசனையாகும் இந்த ரெண்டு அதிகாரத்தை குறித்து நம்ம சிந்திக்க போகிறோம். இந்த ரெண்டு அதிகாரம் என்ன சொல்லப்படுகிறதுனா, ஜனங்கள் எரிகோ கோட்டையை வெற்றி பெற்ற பிற்பாடு அடுத்ததாக ஆயி என்ன பட்டணத்துக்கு வருகிறார்கள். அந்த ஆயின் பட்டணத்துக்கு வரும்போது அங்கே ஒரு மனிதன், இஸ்ரேலில் மனிதன், ஒரு பாவம் செய்கிறான், கீழ்ப்படியாமல் பாவம் செய்கிறான். அதனால அந்த பட்டணம் ஒரு சிறிய பட்டணமாகி ஆயின் பட்டணத்தோடு தோல்வி அடைகிறது. பெரிய ஒரு வெற்றிக்கு பிற்பாடு ஒரு சிறிய பட்டணத்துல இஸ்ரவேல் மக்கள் தோல்வி அடைந்தார்கள். ஆகவே இந்த நாளில இந்த பகுதியை வைத்து அந்த தோல்விக்கான காரணம் என்ன, அந்த தோல்வி இந்த நாளில் நமக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது, நமக்கு என்ன புத்தியாக கொடுக்கப்படுகிறது, சபை மக்களுக்கு என்ன புத்தியாக சொல்லப்படுகிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பிரசங்கத்தினுடைய தலைப்பை நம்ம சொல்லணும், ஆகானுடைய கீழ்ப்படியாமை அப்படின்னு சொல்லிடணும். இந்த ரெண்டு அதிகாரத்தில் ஆகானுடைய கீழ்ப்படியாமை அதை குறித்து தான் நம்ம போட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு இந்த ரெண்டு அதிகாரத்தையும் எல்லாமே நம்ம வாசிக்கக்கூடாது. அதில் முக்கியமாக நடந்த சம்பவத்தை தான் நம்ம வாசிக்க போகிறோம். இஸ்ரவேலினுடைய தோல்வி. ஒரு பெரிய வெற்றிக்கு பின்பு இந்த இஸ்ரவேல் கூட்டம் ஆய் பட்டணத்துக்கிட்ட வராங்க, பாலஸ்தீனால நுழையிறாங்க. நுழைந்த உடனே அங்கு ஒரு பெரிய தோல்வி அடைகிறார்கள். அந்த தோல்விக்கு ஒரு காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் ஆகான். ஆகான் தான் அந்த தோல்விக்கு காரணமாக இருந்திருக்கிறான். ஒரு பெரிய இஸ்ரவேல் கூட்டத்திற்கு ஒரே ஒரு மனிதன் பாவம் செய்ததுனால ஒரு பெரிய தோல்வி அடைந்தது. இங்கே கவனிங்க, இப்போ நான் பிரசங்கத்தை நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பிரசங்கத்தில் 3 அம்சங்கள் இருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, 3 அமைப்புகள். இப்போது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறேன். இந்த 2 அதிகாரத்துக்கும் ஒரு சிறிய சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். இஸ்ரவேலனுடைய தோல்வி அது ஏன் அடைஞ்சது? ஆகானுடைய கீழ்ப்படியாமை. சரி, அடுத்ததாக என்ன சொன்னேன்? உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன், அதாவது இலுஸ்ட்ரேஷன். இப்போ பாருங்க, இந்த செய்திக்கு நான் ஒரு உதாரணத்தை கொடுக்குறேன். அப்படியே ஒரு செய்தியின் கண்ணோட்டத்தோடு பாருங்க. ஆகானுடைய கீழ்ப்படியாமையினால இஸ்ரேல் மக்கள் அந்த ஆய் பட்டணத்தோடு தோல்வி அடைந்தார்கள். அது கடுமையான ஒரு தண்டனை ஆகானுக்கு கொடுக்கப்பட்டது. அதே போலதான் உதாரணம் எண்ணாகம 15ஆம் அதிகாரம் 32 36 வரைக்கும் முதல் மனிதன் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கினான், அவனுக்கு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டது. இது உதாரணமாக இந்த வசனத்தை நாம் எடுத்து அங்கே போதிக்க வேண்டும். அடுத்த உதாரணத்துக்கு புதிய ஏற்பாட்டில் நம்ம எடுக்கிறோம். இப்போ பாருங்க, அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 11வது வசனம். சபை ஆரம்பிக்கப்பட்டு அந்த சபையிலே முதல் முதல் ஒரு பாவம் நுழைகிறது. அந்த பாவத்தின் விளைவினாலே அனனியா சப்பீராள் தண்டிக்கப்படுகிறார்கள். இதுதான் உதாரணம். இந்த உதாரணம் அந்த அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் எப்படி நடந்ததுன்னு சொல்லி நம்ம சொல்லணும். ரொம்ப நேரமாக அந்த உதாரணத்தை பேசிடக்கூடாது, கொஞ்ச நேரம் தான் அதை பேசணும். ஸ்டெப் ஸ்டெப்பாக பேசிட்டு இந்த மாதிரி அனனியா சப்பீராள் கீழ்ப்படியாமல் மரித்து போனார்கள் என்று சொல்லி சொல்லணும். மீண்டும் அந்த வரலாற்று சம்பவத்துக்குள்ளே நம்ம வரணும். இந்த தோல்வினால யோசுவா பிரமிப்படுகிறான். ஆய் பட்டணத்தோடு ஒரு தோல்வி, அது ஒரு தலைப்பு, யோசுவாவினுடைய பிரமிப்பு. இந்த ஆகான் என்ன செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஆகான் ஒரு சுரூபத்தை இச்சித்து அதை எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ ஆகானுடைய பாவ வழிகள் ஏன் இந்த தோல்வி வந்தது?
ஏன் ஆகான் பாவம் செய்தான், அதை தான் நம்ம தலைப்பாக எடுத்து பிரசங்கம் பண்ண போகிறோம். இது உப தலைப்பு, ஆகானுடைய பாவ வழிகள். அந்த ரெண்டு அதிகாரத்தில் இந்த யோசுவா 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம், இந்த ரெண்டு அதிகாரத்தில் ஆகான் பாவ வழிகளை குறித்து நம்ம அங்கே வாசிக்கிறோம். உப தலைப்பை கொடுத்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறேன் பாருங்க. ஆகான் அந்த சுரூபத்தை பார்த்தான், அதன் மேல் நாட்டம் கொண்டான். இப்படிதான் பாவம் உள்ளே வருகிறது. உதாரணத்துக்கு நீங்க என்ன சொல்லணும், இப்போ பாருங்க, பிரசங்கத்துல உதாரணம் இருக்குன்னு சொன்னேன். இப்போ ஆதியாகமத்துல நம்ம போறோம். உதாரணத்துக்கு அங்க என்ன வாசிக்கிறோம்? அந்த பழம் பார்ப்பதற்கு புசிப்பதற்கும் அழகாக இருந்தது என்று சொல்லி வர்ணிக்கணும். எனக்கு இது ஒரு குட்டி வீடியோ தான், எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இந்த உதாரணம் ஆதியாகமத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறேன், சரிங்களா? நீங்கள் பிரசங்கம் பண்ணும்போது உங்கள் பிரசங்கம் 1 மணி நேரம் இருந்துச்சுன்னா உதாரணத்தை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்திடுங்க. ரொம்ப நீண்ட உதாரணமாக போயிடக்கூடாது, சரிங்களா? ஆகான் யாரும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு சுரூபத்தை இச்சித்து வைத்தான். ஆனால் தேவன் பார்த்தார். நம்ம நிறைய வேலையில தேவன் பார்க்கலையேன்னு சொல்லி நம்ம நினைச்சுக்குவோம். ஆனால் தேவன் நம்மை பார்க்கிறார். நான் மட்டும்தானே அந்த பொருளை எடுத்துக்கொள்ள போகிறேன், இஸ்ரவேல் மக்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனால் அவன் செய்த பாவம் இஸ்ரவேலரையும் பாதிக்கிறது. ஒரு சரீரத்தில் ஒரு வலி இருக்கும்போது, கைக்கு வலி இருக்கும்போது சரீரம் முழுவதுக்கும் கை வேதனை வலி இருக்க தான் செய்யும். இப்போ ஆகானுடைய நினைவு அப்படிதான், தான் தானே பாவம் செய்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்யலையே அப்படின்ட்டு. அதே போல சபையின் அங்கத்தினராக இருக்கிற ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்றால் அது முழு சபையையும் பாதிப்படைய செய்துவிடும். இதுதான் அப்ளிகேஷன், சரிங்களா? அப்ப தோல்விக்கான காரணம், பலமுள்ள இஸ்ரவேல் இந்த சமயத்துல பலம் குன்றி போகல, அவங்க கிட்ட பலம் இருந்தது. இந்த ஆய் பட்டணத்தோடு தோல்விக்கான காரணம். இப்ப தோல்வி காரணம் என்ன காரணம் என்று சொல்லி ஒரு உப தலைப்பு, சப் டைட்டில் வச்சுங்க. இப்போ நம்ம பிரசங்கம் பண்ணணும்.
இஸ்ரவேல் பட்டணம் ஒரு பலம் இழந்த ஒரு நிலையில இல்லை, அது பலம் வாய்ந்த ஒரு பட்டணம் தான். ஆனால் இந்த பட்டணம் தோல்விக்கான காரணம் ஆகானுடைய பாவம். ஒரு பெரிய எரிகோ பட்டணத்தை பிடித்து வெற்றி சிறந்தவர்கள் தான், ஆனால் இங்கே தோல்வி அடைகிறார்கள். ஒரே ஒரு பாவம்தான் நமது சபையை சீர்குலைத்து போடுகிறது. ஒரு வாலிபனுடைய பாவம்தான், ஒரு வாலிப தங்கையினுடைய பாவம்தான், ஒரு குடும்ப தலைவனுடைய பாவம்தான், ஒரு பெற்றோருடைய பாவம்தான் ஒரு குடும்பத்தையும் ஒரு சபையையும் சின்ன பின்னமாக்குகிறது. எத்தனையோ ஆவிக்குரிய மனிதர்கள் அங்கு இருக்கிறார்கள், ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரர்கள் இருக்கிறார்கள், சாட்சியாய் வாழக்கூடிய விசுவாசிகள் சபைகளிலே இருக்கிறார்கள். ஆனால் அந்த சபையிலே ஒருவன் பாவம் செய்யும் போது முழு சபையையும் அங்கு பாதிப்படைய செய்கிறது. சபை கிறிஸ்துவனுடைய சரீரம். அந்த சரீரம் ஒரு உறுப்பு அங்கு பாதிக்கப்படும் போது எல்லா உறுப்புக்கும் அங்கு வேதனை நிறைந்து காணப்படுகிறது. அது ஒரு முன்னேற்றத்தை தடை செய்கிறது. அது வளர்ச்சி அடைய வேண்டிய இருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது பாவம் என்ற ஒரு கீழ்ப்படியாமையில் வரும்போது அது பாதிப்படைய செய்கிறது. ஆகவே வேண்டுமென்றே கீழ்ப்படியாமல் சபையிலே இருப்பது அதை நாம் தவிர்க்க வேண்டும். வாலிபர்களானாலும் சபையிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களானாலும் அதை தவிர்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்திலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனம் சொல்லுகிறது, பொல்லாங்காய் தோன்றுகிற யாவையும் விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறது. பாவங்களை நாம் அறிக்கை செய்து அதை சரி செய்து வர வேண்டும். ஒரு சகோதரனோடு நமக்கு வேறுபாடு இருக்கும்போது அந்த வேறுபாடிலிருந்து, கருத்து வேறுபாடிலிருந்து நாம் அன்போடு ஐக்கியப்பட்டு வர வேண்டும், ஒப்புரவாகி வர வேண்டும். ஒரு சபை வளர்ச்சி அப்பொழுதுதான் அது மேலோங்கி செல்லும். சபையாகிய சரீரம் ஒரு ஒற்றுமையுள்ளதாக காணப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த சபையை கர்த்தர் நேசிக்கக்கூடியவராய் இருப்பார். ஆகானுடைய கீழ்ப்படியாமை நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். இப்போ இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். இது ஒரு கன்க்ளூஷன், முடிவுரை எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், கவனிங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்த சபையிலே உறுப்பினராக இருக்கக்கூடிய, சபையிலே ஐக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரே சரீரமாய் இருக்கணும் என்று ஒரு உடன்படிக்கை செய்து கொண்ட நீங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். சபை பக்தி விருத்திக்காக, புரோஜனத்திற்காக நாம் வாழ வேண்டும். திருச்சபையின் ஐக்கியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த திருச்சபை மகிழ்ச்சி உள்ளதாக காணப்பட வேண்டும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வாசித்த இந்த வேத பகுதியிலே எச்சரிப்போடு நாம் வாழ வேண்டும். ஆகான் அவனுடைய தோல்வி நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். இந்த முழு சபைக்கும் எச்சரிப்பாக இருக்கட்டும். ஒரு வாலிபனுக்கு எச்சரிக்கையாக இருக்கட்டும். சபையிலே பொறுப்பாளராக இருக்கிறவர்களுக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கட்டும். ஆகவே விட்டுவிட வேண்டிய விஷயங்களை விட்டுவிட்டு கர்த்தருக்காக நாம் செயல்பட வேண்டும். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இதுதான் பிரதர், இதுதான் ஒரு குட்டி பிரசங்கம். இதை ஒரு மணி நேரமும் பேசலாம், அரை மணி நேரமாகவும் பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ புரியலன்னா 1க்கு 5 முறை, ஒரு 5 முறையாவது மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு நன்றாக புரியும். ஒரு வரலாற்று பிரசங்கம் என்கிற அடிப்படையில் தான் இப்போ இந்த செய்தியை கொடுத்தேன். அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு தலைப்பின் கீழே நாம் தியானம் செய்வோம். அடுத்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன்.